ஸ்ரீ ராகவேந்திர கிருபாபாத்திரம் கௌதாள க்ஷேத்திரவாசினம் நானாகிரந்த பிரணேதாரம் குரு ஜெகநாதமஹம் பஜே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 223வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்னன்னாக்கா, குரு ஜெகநாத தாசரு அப்படிங்கிற ஒரு தாசர், அவருடைய ஆராதனை இந்த 8ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு போனது தான் போடுறேன்னா அதுக்கு முன்னாடி போட முடியல வேறு சில காரணங்களால். ஸோ அவருடைய ஆராதனை இந்த 8ஆம் தேதி முடிஞ்சது, அக்டோபர் 8ஆம் தேதி முடிஞ்சது. ஸோ அவரை பற்றி, அவரை போற்றி வரதேச விட்டல தாசரு எழுதிய ஒரு பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸ்மரிசி பதுக்கிரோ குரு ராயர பதவா அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கிறோம். இந்த குரு ஜெகநாத தாசரை பற்றி போன முறையும் நாம் போட்டிருக்கோம். ஒரு முறை அவருடைய ஆராதனையை முன்னிட்டு அவர் மேல் இவர் பாடிய பாடலை போட்டிருக்கிறேன். அது அப்போ என்ன பண்ணியிருந்தேன்னா, அவருடைய சரித்திரையெல்லாம் சொல்லியிருந்தேன். நான் சுருக்கமாக அவருடைய சரித்திரத்தை சுருக்கமாக சொல்லியிருந்தேன். ஸோ இந்த தடவை என்ன பண்ணலான்னாக்கா, அந்த சரித்திரம் போன தடவை சொன்னதுனால இந்த தடவை மற்ற விஷயங்களை கொஞ்சம் பார்த்துட்டு அவருடைய இந்த நல்ல நேரத்தில் அவருடைய ஒரு ஸ்மரணையை நினைவு கூர்ந்துவிட்டு பிறகு அந்த பாடலுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். இவர் என்ன சொன்னாங்கன்னா, கோசிகி தாசரு, கோசிகி முத்தியா, அது போலெல்லாம் அழைப்பார்கள். அதாவது முத்தியானாக்கா என்னன்னாக்கா முத்தாத்தா நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த பாட்டனார், முப்பாட்டனாருங்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவரை வந்து எல்லோரும் அவ்வாறு அழைத்தார்கள். கோசிகி முத்தியா, கோசிகி தாசரு என்று அழைத்தார்கள். ஒரு கோசிகி என்ற கிராமத்திலே பிறந்தவர். ஆதோனி பக்கத்திலே இருக்கிறது அந்த கோசிகி என்ற கிராமத்திலே பிறந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடகிரி ஆச்சாரியார் அப்படிங்கிற தம்பதிகள் இருக்காங்க அங்கே கோசிகியில். அவங்களுக்கு 7 குழந்தைகள் பிறந்து இறந்து விடுகின்றன. 8வது குழந்தையாக இவர் பிறக்கிறார். இந்த இபராமபுர அப்பா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாருங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு மகானவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்கடகிரி ஆச்சாரியருடைய தோழர் மற்றும் குரு. அவருடைய அருள் பெற்று இவருக்கு இந்த 8வது குழந்தையாக நம்முடைய குரு ஜெகநாததாசர் பிறக்கிறார். அதாவது அவருக்கு ஒரு முத்தை அவர் மந்திரித்து கொடுக்கிறார். ஸோ அதன் பலனாக இவர் பிறக்கிறார். இவருக்கு வந்து சுவாமி ராயா அப்படின்னு சொல்லிட்டு பேரை வைக்கிறாங்க. இவர் இளமையில பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் ஒரு போக்கிரித்தனங்கள் செய்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு கண்ட்ரோலுக்கும் வரதில்லை, அப்பா பேச்ச கேட்கறதில்ல, பெரியவங்க பேச்ச கேட்கறதில்ல, அது மாதிரி தெரிகிறார். ஒரு முறை ஒரு 2 பெரியவர்கள் போகும்பொழுது, ஒரு நல்ல மடியான அந்தணர்கள் போகும்போது இவர் ஏதோ இது பண்ணிடுறாரு. பண்ணும்போது அவங்க இவளை வந்து கண்ண பண்ணு திட்டிடுறாங்க. ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாமும் சேர்ந்து இவரை திட்டிடுறாங்க. இவர் மனம் நொந்து என்ன பண்றாரு, வீட்டுக்கு சொல்லாம வெளியில போயிடுறாரு. புடமல தொட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து ஒரு பிராணதேவர், அதாவது ஹனுமார் கோயில் இருக்கிறது. அங்கு போய் சேவை செய்கிறார். மனம் வந்து சேவை செய்து வருகிறார். அப்போ வீட்டுக்கு வந்து மனம் திருந்தி வீட்டுக்கு வர்றாரு இல்லையா, அப்போ வந்து மறுபடியும் இந்த இபராமபுர அப்பாவே வருகிறார். வந்து இவருக்கு அந்த ராயரின் தரிசனத்தை கொடுத்து அந்த ராயர் மூலமாக இவருக்கு அனைத்து கல்விகளையும் வழங்குகிறார். இதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு கல்வினாலும் இல்லை, சும்மா சுத்திட்டு இருந்தவர். அவருக்கு ராயர் மூலமாக இவருக்கு கல்வி ஞானம் கிடைக்கிறது. ஸோ அப்பேரை பெற்ற பேரை பெற்றவர் நம்முடைய குரு ஜெகநாததாசர். அதற்கு பிறகு இவருக்கு நிறைய நூல்கள் எழுதுகிறார். அதாவது குரு ஜெகநாததாசருடைய இது என்னன்னா, எவ்வளவோ இருக்கு இவர் புரந்தரதாசர் இருக்கார், கனகதாசர் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இந்த வடமொழி இதெல்லாம் இருக்கு இல்லையா கிரந்தங்கள், அதுக்கெல்லாம் பொழிப்புரையெல்லாம் எழுதினது கிடையாது. அவங்க என்ன இருந்தாலும் கன்னடம் பற்றி தான் வாசிட்டு போவாங்க. ஆனால் இவர் தான் முதல் முறையாக 3 க்ஷேத்திரங்களிலும் பணிபுரிகிறார். அதாவது கன்னடத்திலே பாடல்கள் கிருத்திகள் இயற்றுகிறார், கன்னடத்திலே நூல்கள் எழுதுகிறார், வடமொழி நூல்களுக்கு வியாக்கானங்கள் எழுதுகிறார். அத்தகைய ஒரு 3 ஒரு தலங்களிலுமே பணிபுரிந்த ஒரு தாசர் இவர். அது மட்டுமல்ல, இவர் மக்களின் ஏகோபித்த ஒரு அபிமானத்தை பெற்றவர். எப்படி ராகவேந்திர சுவாமிகளுக்கு வந்து ஜாதி மதம் பேதம் இல்லாமல் பக்தர்கள் இருக்கிறார்களோ, சிஷ்யர்கள் இருக்கிறார்களோ, அதுபோல நமது குரு ஜெகநாத தாசருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இல்கல், கஜேந்திர கடா அந்த மாதிரிலாம் ஊரெல்லாம் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இவருடைய சிஷ்யர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்தணர்கள் அல்ல, அவர்களும் நம்மளை போல அங்காரட்சதைகளை வைத்துக்கொண்டு இவரை குருவாக ஏற்றுக்கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல ஒரு புரட்சிகரமான எல்லோரையும் வசீகரம் செய்து எல்லோரையும் இந்த துவைத சித்தாந்தத்துக்கு கொண்டு வந்த ஒரு பெருமையை உடையவர் நம்முடைய குரு ஜெகநாததாசர். அது மட்டுமல்ல, இவர் என்ன பண்றாரு, லாஸ்ட்ல வந்து கௌதாளம் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. இவர் மந்திராலயத்துக்கு அடிக்கடி போவார். மந்திராலய மகானுடைய மிகப்பெரிய பக்தர். ஸோ அங்கிருந்து மிருத்திகை கொண்டு வந்து குரு பிருந்தாவனத்தை அமைக்கிறார். அமைத்துவிட்டு அவர் வைகுண்ட பிராப்தி அடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் தன்னுடைய சந்ததிகளையும் கூப்பிட்டு சொல்றாரு, இந்த பிருந்தாவனம்ங்கிறது சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி கிடையாது. ஸோ இங்கே அதனால இந்த அர்ச்சனைக்கு இவ்வளோ காசு, பாலாபிஷேகத்துக்கு இத்தனை காசு, இதுக்கு இந்த காசெல்லாம் போடாதீங்க, யார் என்ன வந்து கொடுத்தாலும் எடுத்துக்கோங்க, இதை வந்து வியாபாரமாக்கி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் சத்தியம் வாங்கி கொண்டு ஒரு வைகுண்ட பிராப்தி. அதுபோல ஒரு இதில் இருந்தவர், வைராகியமாக வாழ்ந்தவர் நம்முடைய குரு ஜெகநாததாசர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1837லேருந்து 1918. இப்போ 1918 100 வருடங்கள் கடந்ததே ஒரு பெரிய விழாவாக இவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. சம்ஸ்கிருதத்துக்கு எழுதியிருக்காரு, கன்னடத்தில் எழுதியிருக்காரு, நிறைய எழுதியிருக்கிறாரு. ராகவேந்திர விஜயா அப்படின்னு சொல்லிட்டு 9 சந்தி அது எழுதியிருக்கார், சாப்டர்ஸ். அதை வச்சு ராகவேந்திரருடைய சரித்தியை எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி ஹிருதயா அப்படின்னு சொல்லிட்டு 108 ஸ்லோகங்கள் பாமினி ஷட்பதிம்பாங்க, அந்த முறையிலேயே எழுதியிருக்கிறார். அப்புறம் லக்ஷ்மி சவராஜா அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கார். நிறைய எழுதியிருக்கார் இவர். அதே மாதிரி சம்ஸ்கிருத நூல்களுக்கு பிரம்மசூத்திரம் போன்ற நூல்களுக்கு வந்து இவர் கமெண்ட்ரி எழுதியிருக்கிறார், வியாக்கானங்கள் அதை எழுதியிருக்கிறார். இதுபோல நிறைய கீர்த்தனைகளை பாடியிருக்கிறார். அப்புறம் ஒரு பெரிய மகானாக இவர் திகழ்ந்திருக்கிறார். இவருக்கு வந்து இந்த கோபாலதாசர் வம்சத்தை சேர்ந்த கிருஷ்ணதாசர் என்பவரால் இந்த குரு ஜெகநாத விட்டலா அப்படிங்கிற ஒரு அங்கிதம் கிடைக்கிறது. ஸோ இதுதான் ஒரு சிறிய சுருக்கம் நம்ம குரு ஜெகநாத் தாசரை பற்றி. இவருடைய சிஷ்யர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வரதேஷ விட்டலதாசர். அவர் வந்து இவரிடமிருந்து அங்கீதத்தை பெறுகிறார். அதாவது இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நம்ம குரு ஜெகநாததாசர் வந்து இந்த வரதேந்திர தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய சொப்பன பிருந்தாவனம் இருக்கிறது. அங்கு சென்று அவருடைய ஆராதனையை நிகழ்த்துகிறார், கொண்டாடுகிறார். கொண்டாடிவிட்டு அந்த ஆராதனையை முடிக்கிறார். அதற்கு வந்து பூனேயிலிருந்து நமது வரதேச விட்டலதாசர் அவர் வரார். அவர் வந்து அப்போ வந்து ஒரு லாயராக இருக்கார், அவர் ஒரு அட்வொகேட். ஸோ அவர் வராரு, வந்துட்டு அந்த ஆராதனையை பங்கு கொள்கிறார். அது அப்போ பார்த்தப்போ அவருக்கு மனம் வந்து அப்படியே ஒரு ஆனந்தத்திலே பூரிக்கிறது. அப்போ அவர் என்ன பண்றாரு, குரு ஜெகநாதசரை பார்த்து அப்படியே மயங்கி போய் அவருடைய காலிலே விழுகிறார். அப்போ வந்து குரு ஜெகநாததாசர் வந்து இவருக்கு வந்து வரதேச விட்டலா என்கிற அங்கீதத்தை கொடுக்கிறார். அதற்கு பிறகு வரதேச விட்டலர் வந்து கிட்டத்தட்ட 400 பாடல்களை எழுதுகிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தே கல்லூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இப்போ என்ன ஒரு சிறப்பு இதில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாடலை நமக்கு யார் பாடி கொடுத்திருக்காரு தெரியுமா? திரு பிரகலாத் குல்கர்னி என்பவர் பாடி கொடுத்திருக்கிறார். இவரை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இவர் வந்து குல்பர்கா ஏஆர் ஆர்டிஸ்டாக இருந்தவர். நிறைய நம்முடைய இந்த மத்துமத சித்தாந்தங்கள் பற்றியும் இதை பற்றி நிறைய ஒரு நாலேஜ், அறிவு உள்ளவர் அவர். இதில் என்ன இந்த தடவை சிறப்பு என்னன்னாக்கா, இவருடைய மூதாதையர்கள் இருக்கிறார் இல்லையா, இவரும் வந்து சந்தே கல்லூரை சேர்ந்தவர். நம்முடைய பிரகலாத் குல்கர்னி இருக்கிறார், இவரும் சந்தே கல்லூரை சேர்ந்தவர். இவருடைய மூதாதையர்கள் வந்து இந்த வரதேச விட்டலர் இருக்கிறார் இல்லையா, இவருக்கு உடன் சம்பந்திகளாக இருந்தவர்கள். ஸோ அத்தகைய சிறப்பை பெற்றிருக்கிறார் இவர். ஸோ அவர் இந்த பாடலை இந்த மாதிரி பாடி கொடுத்திருக்கிறார் என்பது மிக மிக பெரிய சிறப்பு நமக்கு. ஸோ அவர் தான் நிறைய விவரங்களை எனக்கு கூறினார். இந்த நம்ம பிரகலாத் குல்கர்னி இருக்கார் இல்லையா, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு கொடுத்தாரு. எல்லாத்தையுமே என்னால் இங்கே கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மளது 15 நிமிஷம் தான், 15 மினிட்ஸ் இது. எல்லாவற்றையும் கொடுக்க முடியல. நான் அந்த ஆனந்தத்தை அனுபவித்தேன், உங்களுக்கு கொண்டு வர முடியவில்லை. அதற்காக என்ன நான் மன்னிப்பு கேட்கிறேன். என்னால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு விவரங்களை கொடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணுவோம், திரு பிரகலாத் ஜி குல்கர்னி அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ பிரகலாத் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ, ಕೊಡುವನು ಸಂಪದವ. ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ.
ತ್ವರಿತದಿ ಭಜಿಸಲು ಹರುಷದಿ ಕರ ಪಿಡಿವ, ಸುಜ್ಞಾನವ ಕೊಡುವ, ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ. ಪ್ರಥಮದಿ ದ್ವಿಜಕುಲ ತತಿಯಲಿ ಅವತರಿಸಿ ಬಹುಜನರನು ಒಲಿಸಿ, ಪಿತಭ್ರಾತಾಚಾರ್ಯರು ತಾವೆಂದೆನಿಸಿ ಕವಿವರನೆಂದೆನಿಸಿ, ಯತಿವರ ರಘುಕುಲ ವರಿಯರ ಸೇವೆಯನು ಬಹುವಿಧದಲ್ಲಿ ತಾನು ಅತಿಹಿತದಲ್ಲಿ ಗೈಯಲು ಸುಸ್ತವನವನು ವರುಣಿಸ ಮಹಿಮೆಯನು ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ. ಸ್ಮರಿಸುವ ಭಕುತರ ಪೊರೆವ ಕರುಣಿ ತಾನು ಸ್ವೀಕರಿಸಿದನದನು ಹರಿಸಾಕ್ಷಾನನ ಎನಿಪಸುವಾಕ್ಯವನು ಸಂಪಾದಿತ ತಾನು. ಹರಿವಿಶ್ವನು ನಾಮದಿ ಭೂತಳದಲ್ಲಿ ಜನಿಸಿದ ಮುದದಲ್ಲಿ ಪರಿಚಾರಕ ನಾಮದಿ ಕರಸ್ನೇಹದಲ್ಲಿ ಪರಿಚಾರಕ ನಾಮದಿ ಕರಸ್ನೇಹದಲ್ಲಿ ಜನಿಸಿದ ಪೂರ್ವದಲ್ಲಿ ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ. ಶ್ರೀ ಗೋಪಾಲಾಖ್ಯರು ಸುಜ್ಞಾನವನು ಕರುಣಿಸೆ ಮರ್ಮವನು ಸರಸದಿ ಗ್ರಂಥವ ವರಸುರಹಸ್ಯವನು ಸಂಗ್ರಹಿಸಿದ ತಾನು. ಶ್ರೀ ರಘುವರ ಕರುಣದಿ ದೊರೆಯೋಳ್ ಮೆರೆವ ಎಲ್ಲಿರುವಿಗೆಲ್ಲಿರುವ ವರದೇಶ ವಿಠಲನ ಭೃತ್ತನೆ ತಿಳಿಯುವನು, ವರದೇಶ ವಿಠಲನ ಭೃತ್ತನೆ ತಿಳಿಯುವನು ಗುರುವಿನ ಮಹಿಮೆಯನು ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ ಕೊಡುವನು ಸಂಪದವ. ತ್ವರಿತದಿ ಭಜಿಸಲು ಹರ್ಷದಿ ಕರ ಪಿಡಿವ ಸುಜ್ಞಾನವ ಕೊಡುವ ಸ್ಮರಿಸಿ ಬದುಕಿರೋ ಗುರುರಾಯರ ಪದವ, ಗುರುರಾಯರ ಪದವ, ಗುರುರಾಯರ ಪದವ.
இந்த பாடலை நமது பிரகலாத் சார் அவர்கள் மிக நன்றாக பாடி கொடுத்திருந்தார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமக்கு நிறைய விவரங்களை கொடுத்தார் அவர். அதற்காகவும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட சரணத்துக்கு போவோம். இந்த பாட்டோட சரணத்தில் இந்த பாட்டிலே அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம வரதேச விட்டலரோ இவருடைய பிறப்பை பற்றி கூறுகிறார். அதாவது பிரகலாதன் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு இரண்டு தம்பிகள், சல்லாதா ஹல்லாதான்ட்டு. அந்த சல்லாதன் பிரகலாதன் தான் நமக்கு ராகவேந்திரராக பிறக்கிறார். அந்த சஹல்லாதா என்பவர் தான் ஜெகநாத தாசராக பிறக்கிறார் இந்த யுகத்திலே. அதற்கு பிறகு அல்லாதா என்பவர் தான் குரு ஜெகநாத் தாசராக பிறக்கிறார். அதுதான் நம்பிக்கை. ஸோ அது அல்லாது இந்த கலியுகத்திலே அவர் எடுத்த பிரிவுகள் முற்பிரிவுகள்லாம் என்னென்னங்கிறதை இவர் விவரிக்கிறார். அதுதான் இது. பிரதமதி முதலாக என்னவா இருந்தாராம், ದ್ವಿಜ ಕುಲ ದತಿಯಲ್ಲಿ ಅವತರಿಸಿ ಬಹುಜನರನ್ನು ಒಲಿಸಿ. ஒரு அந்தன குலத்திலே அந்த ஒரு கூட்டத்திலே பிறந்து எல்லோருடைய அபிமானத்தையும் பெற்றவராக திகழ்கிறார். யார் அப்ப அவர் பேர் என்ன? ஒலிசி பித பிராத்தாச்சாரியரு தாவெந்தெனிசி. பிதா அப்படின்னா என்ன? அதாவது இந்த பாடலிலே அவருடைய முன்றைய பிறப்புகளை பற்றியும் அவருடைய முன்றைய பிறப்பு பெயர்களை பற்றியும் ஒரு சூக்ஷ்மமாக சொல்கிறார் நம்முடைய தாசர். என்ன சொல்றாரு? பித பிராத்தாச்சாரியரு தா எந்தெனிசி. அதாவது பிதானா என்ன? அப்பா. பிராத்தானா அண்ணா. ஸோ பிரிதபாச்சாரியார்னா அப்பனாச்சாரியரு அப்படின்றார். அதாவது நம்முடைய இந்த குரு ஜெகநாத் தாசர் இதற்கு முன்றைய பிரிவிலே அப்பனாச்சாரியராக பிறக்கிறார். யார் இந்த அப்பனாச்சாரியார் நம்மளுக்கு தெரியுமா? ஸ்ரீபூர்ணபோத குருதீர்த்த பயோப்தி பாரா அந்த மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த ஸ்லோகம் இருக்கிறது இல்லையா, அதை எழுதியவர் தான் நம்முடைய அப்பனாச்சாரியார். அதாவது ராகவேந்திர சுவாமிகள் ராகவேந்திர சுவாமிகளுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சிஷ்யர். அவர் பிருந்தாவனஸ்தர் ஆகும்பொழுது, ராகவேந்திரர் பிருந்தாவனஸ்தர் ஆகும்போது இவர் வந்து அதை ஒப்புக்கொள்ளவே அவரது மனம் மறுக்கிறது, விடவே மாட்டேன்றாரு. அதனால என்ன பண்றாருன்னா, ராகவேந்திரர் வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வெளியூருக்கு அனுப்பிச்சிடுறாரு. அனுப்பிச்சிட்டு இந்த இடத்துல வந்து பிருந்தாவனஸ்தர் பார்க்கிறார். அந்த விஷயம் தெரிந்து கொண்டு ஓடி வருகிறார் இல்லையா. ஓடி வந்து வரும்போது அவருக்கு அந்த துங்கா நதி வந்து பயங்கர வெள்ளத்திலே போய் கொண்டிருக்கிறது. இவருடைய பக்தியை மெச்சி அதுவும் வெள்ளத்தை குறைக்கிறது. அந்த இதை தாண்டி வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு அவர் பிருந்தாவனஸ்தர் ஆன பிறகு வருகிறார். ஸோ அத்தகைய புகழ் பெற்றவர் நம்முடைய அப்பனாச்சாரியர். அந்த முதல் பிரிவிலே அப்பனாச்சாரியராக பிறந்தவர் இவர் அப்படின்னு சொல்றாரு. அப்பனாச்சாரியராக பிறந்து கவிவரன் எந்த நிசி, அதாவது சிறந்த கவி, நிறைய ஸ்தோத்திரங்களை எழுதியிருக்கிறார் இல்லையா, அதனால கவிவரன் எந்த நிசி. ಯತಿವರ ರಘುಕುಲ ವರ್ಯರ ಸೇವೆಯನ್ನು ಬಹುವಿಧದಲ್ಲಿ ತಾನು ಅತಿಹಿತದಲ್ಲಿ ಗೈಯಲು ಸುಸ್ತವನು வருணிசே மகிமையனு. அதாவது என்ன பண்றாரு, அவருடைய ஒரு சிறந்த மிகப்பெரிய கவிஞர் என்று பெயர் எடுத்து அந்த யதிவரர் இருக்கிறார் இல்லையா, யாரு யதிகுல திலகராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார் இல்லையா, அந்த ஸ்ரீராமனை பூஜித்துக் கொண்டிருக்கிற ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறாரே, அவருடைய சேவையை மிகவும் நல்ல விதத்திலே செய்து, அதிஹிததலி மிகவும் நல்ல விதத்திலே செய்து, நிறைய ஸ்தவனங்கள், சுஸ்தவனங்கள், ஸ்தவனங்கள் சோஸ்திரங்களை அவரை வருணித்து சோஸ்திரங்களையும் அவருடைய மகிமையை வர்ணித்து சோஸ்திரங்களையும் இயற்றியவராக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். ஸ்மரிசுவ பகுதர பொறவ கருணி, அதாவது யாரை அவர்களை ஸ்மரிக்கிறார்களோ நம்ம குரு ஜெகநாத தாசரை, அவர்களுக்கு ஒரு கருணையுடன் அருள் புரிவாராம். ஸ்வீகரிசி அதனனும் அவருடைய பக்தியை ஸ்வீகரித்து அவர்களுக்கு என்ன செய்வார்? அருளை புரிவார், கருணை அருளை புரிவார். ஹரிசாக்ஷன வினிப்ப, அதாவது நம்மளுடைய அப்பனாச்சாரியார் வருகிறார், இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொண்டு வருகிறார். ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா அதை சொல்லிக் கொண்டு வருகிறார். வந்து இங்க சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா பிருந்தாவனசராயிருக்கிறார் ராகவேந்திரர். அப்போ அவர் அந்த ஸ்தோத்திரத்தை அப்படியே நிறுத்துறார், முடிக்கல, கண்ணீர் மழக நிற்கிறார். அப்ப வந்து என்ன பண்றதுன்னா அந்த பிருந்தாவனத்தின் உள்ளிருந்து சாட்சி ஹயா சோஸ்திரஹி அப்படின்னு ஒரு குரல் கிடைக்கிறது. அதாவது நீ சொன்னதெல்லாம் இருக்கிறது இல்ல, இதெல்லாம் சத்தியம், இதற்கு யார் சாட்சி? அந்த ஹரியே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திரரே இதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார். அத்தகைய ஸ்தோத்திரம் வந்து இந்த ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த பயப்தி பாராங்கிற ஸ்தோத்திரம். அததான் இங்க சொல்றாரு. ஹரிக்ஷாக்ஷனன வினிப்ப, அதாவது சுவாக்கியவனும் சம்பாதித்தனும், அந்த நல்ல வாக்கியம் இருக்கிறது இல்லையா, ஹரி சாட்சி ஹயா ஸ்தோத்திரின்னு அந்த வாக்கியம் இருக்கிறது இல்லையா, அதை சம்பாதித்த பெருமையை உடைய அப்பனாச்சாரியரான குரு ஜெகநாத தாசரே அப்படின்றார். அதுதான் இந்த இடத்துல சொல்ல வர்றார். ஹரிவிஸ்வ வசு நாமதி பூதரி ஜெனிசித முததல்லி, அதாவது அதற்கப்புறம் என்ன பண்றாருனாக்கா ஹரிவிஸ்வ வசு நாமதி அப்படின்னாக்கா விஸ்வாம்பர நாமக்க பரமாத்மா இருக்கிறார் இல்லையா, அதாவது கணபதியின் முகத்தை உடைய விஸ்வாம்பர நாமக்க பரமாத்மா, அதாவது கணபதியை குறிக்கிறார் இங்கே. கணபதிக்கு இன்னொரு பெயர் என்னன்னாக்கா பெனகப்பா அப்படிங்கிற பேர். அதாவது மந்திராலயத்துக்கு பக்கத்துல லட்சுமரின்னு ஒரு கிராமம். அந்த லட்சுமரிங்கிற கிராமத்துல வந்து பெனகப்பா என்ற பெயரிலே இவர் பிறக்கிறார். பெனகப்பா என்ற பெயரிலே பிறந்திருக்கிறார். ஒரு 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 அவதாரமாக, ஒரு பிறப்பாக பிறந்திருக்கிறார். அப்போ வந்து இவர் வந்து பெருசா ஒன்றும் சாதனைகளை செய்யவில்லை. அதற்கு பிறகு என்ன பண்றார் பாருங்க, பரிச்சாரக நாமதி கரஸ்நேகದಲ್ಲಿ ஜனிசித பூர்வದಲ್ಲಿ. பரிச்சாரகா அப்படின்னா என்ன? சேவகன் அர்த்தம். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயர்களை வந்து சூட்சுமமாக சொல்லுவார்கள், அப்படியே எக்ஸ்பிளிசிட்டா சொல்ல மாட்டாங்க, ஓப்பனா சொல்லுவாங்க, நாம தான் புரிஞ்சுக்கணும் அதை. ஸோ அங்க சொல்றாரு பாருங்க, பரிச்சாரக நாமதி. பரிச்சாரகன்னா என்ன? வேலைக்காரன், தாசன் அப்படின்னு அர்த்தம். ஸோ தாசப்பா என்ற பெயரிலே கரஸ்நேகதலி அப்படின்னா கர்ஜகி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. கர்ஜகி தாசரும்பாங்க. யாரு? ஸ்ரீத விட்டலதாசரு. அவராக பிறக்கிறார். அவர் தான் என்ன பண்றாரு, நம்ம ஹரிகதாம்ச சாரத்துக்கு பலஸ்ருதி எழுதுகிறார். ஸோ அத்தகைய ஒரு தாசராக பிறக்கிறார் பூர்வத்திலே அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். ஸோ என்னென்னவா பிறந்திருக்கார் பாருங்க. அப்பனாச்சாரியராக பிறந்திருக்கார், பெனகப்பனாக பிறந்திருக்கிறார், ஸ்ரீத விட்டலராக, அதாவது கர்ஜிகி தாசர் அவராக பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இங்க வந்து வரதேச விட்டலா அப்படின்ற ஒரு அங்கிதத்தை கொண்டு இந்த பாடலை அவர் முடிக்கிறார். ಹರಿಗೋಪಾಲಾಗ್ಯರು ಸುಜ್ಞಾನವನು ಕರುಣಿಸಿ ಮರ್ಮವನು ಸರಸದಿ ಗ್ರಂಥದ ವರ ಸುರ ರಹಸ್ಯವನ್ನು ಸಂಹರಿಸಿದ ತಾನು. அதாவது ஹரிகோபாலாக்கியரு, சாரி சிறிகோபாலாக்கியரு. இந்த சிறிகோபாலாக்கியருன்னா யாரு? அந்த கோபாலதாசருடைய வம்சத்திலே வந்த கிருஷ்ணதாசர் என்பவர். அவர் ஒரு தாசர். அவர் என்ன பண்றாருன்னா அவரிடம் இவர் செல்கிறார், அவரை குருவாக ஏற்றுக்கொள்கிறார். அவர் இவருக்கு இந்த குரு ஜெகநாத விட்டலா அப்படிங்கிற அங்கீதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அதுதான் சொல்றாரு, சிறிகோபாலாகியரு சுக்ஞானவனு கருணிசி, அவருக்கு அங்கீதத்தை கொண்டு கொடுக்கும் பொழுது என்ன பண்றாரு? சரஸ்வதி கிரந்தத வர சுரகசியவனு சம்ஹரிசித சங்கரிசித தானு அப்படின்றாரு. கிரந்தங்களை எல்லாம் இவர் என்ன பண்றாரு, அதனுடைய மர்மங்களை எல்லாம் விளக்கிறார். இவர் வந்து பிரம்மசூத்திர பாஷ்யங்களுக்கெல்லாம் விளக்க உரை எழுதியிருக்கிறார். பிரம்மசூத்திர பாஷ்யங்களுக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார் இவர். அதை இங்க சொல்கிறார். அதை போன்ற வடமொழி இதுக்கெல்லாம் இவர் என்ன பண்ணிருக்காரு, அதை விளக்கி அதனுடைய ரகசியங்களை எல்லாம் நமக்கு விளங்கும்படியாக இவர் வியாக்கியானங்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல வர்றார். ಸಂಗರಿಸಿದ ತಾನು ಶ್ರೀ ರಘುವರ ಕರುಣದಿ ಪರಿಯೋಳ್ ಮೆರಿವ ಎಲ್ಲಿರುವೆ ಗಿಲ್ಲಿರುವ. அதாவது அந்த ரகுவரன் இருக்கிறான் இல்லையா, ஸ்ரீராமன், அவனுடைய கருணையை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திலே இவர் உலா வந்து கொண்டிருக்கிறார். இவர் எங்க இருக்கிறார் அப்பா? எல்லிருவி கில்லிருவா, எங்க இருக்கிறார்? இங்கதான் இருக்கார், எங்கேயுமே இல்லை, நம்ம கிட்ட தான் எப்பவுமே நம்ம குரு ஜெகநாதாசர் இருக்கிறார். இவர் யார் என்ன பண்றாரு பாருங்க. வரதேச விட்டலன பிருத்தியன ತಿಳಿಯುವನು ಗುರುವಿನ ಮಹಿಮೇನು. இந்த வரதேச விட்டலன் பிருத்தியா இருக்கிறார் இல்லையா, யாரு? சேவகன். வரதேச விட்டலனுடைய சேவகன் இருக்கிறான் இல்லையா, அவன் மட்டுமே இந்த குரு ஜெகநாத் தாசருடைய மகிமையை அறிவான், மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். நாமும் இந்த குரு ஜெகநாத தாசருடைய ஆராதனை முடிந்து விட்டது. இப்போ கூட அவரை ஸ்மரிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம், ஏன்னா அவரை நாம் ஸ்மரணை செய்தால், அவருடைய நாமத்தை நாம் ஸ்மரணை செய்யும் போது நமக்கு சுஜானம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாரு தாசர். ஸோ அதை நாம் செய்வோம் என்று கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.